அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். ரஜபிலேயும் ஷஅபானிலேயும் அல்லாஹ் எங்கள் ரப்பே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக என்று பொருள் கொண்டிருக்கக்கூடிய துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ரஜபுடைய ஆரம்பத்திலேயே இந்த துஆவை அவர்களும் ஓதுவார்கள், சஹாபாக்களையும் ஓதச் செய்தார்கள். இன்றளவும் இருக்கிற ஈமான்தாரிகள் அதை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், அந்த பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பிரார்த்தனை நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. அந்த பிரார்த்தனை சொல்லுகிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, எதிர்பார்ப்பு, ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பது இருக்கிறதே அதுவும் நன்மைக்குரியதாக இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை அந்த பிரார்த்தனை நமக்கு சொல்லி தந்து கொண்டிருப்பதை சற்று நாம் உள்ளே சென்று பார்ப்போம் என்று சொன்னால் நமக்கு விளங்கும். ரஜபுடைய ஆரம்பம் ரசூலுல்லாஹ் என்ன துஆ செய்றாங்க? ரஜபுல எனக்கு பரக்கத் செய்டா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுட்டு, எங்களுக்கு பரக்கத் செய்யி அப்படின்னு கேட்டுட்டு, அடுத்து இன்னும் அடுத்து வர இருக்கக்கூடிய ஷஅபான், ஷஅபானையும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா எதிர்நோக்கி அந்த ரமலா அந்த ஷஅபானிலேயும் எங்களுக்கு ரஹமத் செய்வாயாக, அருள் புரிவாயாக என்று ஒரு எதிர்பார்ப்பை ரப்பிடத்திலே வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை பார்ப்பதோடு மட்டுமல்ல, ரமலானை நான் எப்படியாவது அடைந்து கொள்ள வேண்டும் என்கிற தன்னுடைய ஆவலையும் அந்த எதிர்பார்ப்பையும் ரப்பிடத்திலே முன்னால் வைத்து பிரார்த்தனை செய்கிற அந்த துஆ, அந்த செய்தி நமக்கு சொல்லுகிற பாடமாக எதிர்பார்ப்பு என்பது ஒரு மனிதரிடத்திலே இருக்க வேண்டிய ஒன்று. குறிப்பாக ஈமான்தாரிகளிடத்திலே, ஈமான் கொண்டிருக்கிற நம்மிடத்திலே எதிர்பார்ப்பு என்பது அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு பண்பு என்பதை அந்த துஆவின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த உலகத்துக்கு, இந்த சமூகத்துக்கு சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம்.